எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நம்ம ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025வது ஆண்டின் முதல் நாள், அதாவது பிறக்கவிருக்கிற புது வருடத்தின் முதல் நாள், புத்தாண்டு திருநாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பணத்தை ஈர்க்கும் தன வஷ்ய மூட்டையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இதை நாம் செஞ்சு வைக்கும்போது கண்டிப்பாக வருடமெல்லாம் குறையாத பணப்புழக்கம் ஏற்படும். இது பார்த்தீங்கன்னா குபேர வஷ்யத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும். இந்த ஒரு வழிபாட்டு முறை ரொம்ப பவர்ஃபுல். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு இந்த உலகத்தில் சிறப்பாக சந்தோஷமாக வாழணும்னா பணம் தேவை. பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் நல்ல ஒரு வாழ்க்கையை லீட் பண்ண முடியாது. கஷ்டங்கள், துன்பங்கள், தினம் தினம் வேதனைகளை அடைந்துதான் ஆக வேண்டும். அப்படி இந்த பணம் பெருமளவு சேருவதற்கு சேமிப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு முதல் அடி அப்படின்னு சொன்னாலும் கூட, அந்த சேமிப்பையும் தாண்டி உங்களுக்கு கொஞ்சம் இறைவனின் அருளும் தேவைப்படுகிறது. இது உண்மைதானங்க. இப்போ நாம் வீடு கட்டணும்னு நினைப்போம். வீடு கட்டுறதுக்கு உண்டான பணம் இருக்கும், அதுக்கான எல்லாமே இருக்கும், பட் கட்ட முடியாது. என்னுடைய தெரிந்த நண்பரே ஒருத்தர் ரொம்ப பெரிய செல்வந்தர் தான். ஆனால் 7 வருஷமாக வீடு கட்டாமல் இருந்தார். அவர் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்து பணம் கையில் இருந்து 7 வருஷமாக வீடு அவரால் கட்ட முடியல. ஏன்னா அதுக்கான நேரம் கூடவில்லை அப்படின்னு சொல்ல. ஸோ இந்த நேரம், தெய்வங்களின் அனுகிரகம் இதெல்லாம் கூடும்போது தான் நமக்கு அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. அந்த வகையில் பணத்தின் இறைவன், பணக்கடவுள் அப்படின்னு சொல்கிற ஒரு குபேரர். இவர் பார்த்தீங்கன்னா தேவி மகாலட்சுமியின் செல்வங்களின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்கிறோம். இவரை வசியம் செய்து வைத்து கொண்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதிலும் இந்த 2025 ஃபஸ்ட்டு டேவில் அவரை வசியம் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத பணப்புழக்கம் கிடைத்து கொண்டே இருக்குங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது.
நீங்கள் கண்ணை மூடிட்டு ஜாலியாக இருக்கலாம். அவருடைய அருள் இருக்கு, நமக்கு சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அவரை வசியம் பண்ணுறதுக்கு 2 வழி இருக்குது. குபேர வசியத்துக்கு 2 வழி இருக்குது. ஒன்று, வியாழக்கிழமை நாள் மாலை 5 to 8 இந்த டைமிங்கில் நெய் விளக்கு ஏற்றி வச்சு அந்த நெய்யில் 2 டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக எனும் மந்திரத்தை சொல்லி சிரதையோடு வேண்டிக் கொண்டால் குபேர வசியம் உண்டாகும். தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். தொடர்ச்சியாக வியாழக்கிழமை ஒரு 11 வியாழக்கிழமைகளிலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிவதை உங்களால் பார்க்க முடியும். யாராக இருந்தாலும் இது ஒரு சிறப்பான குபேர வஷ்ய முறையாக பார்க்கப்படுது. யாராருக்கெல்லாம் குபேர வஷ்யம் நிகழணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை வந்து 2025 ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. வீக்லி வீக்லி வரக்கூடிய வியாழக்கிழமை மாலை 5 to 8 இந்த தீபத்தை பெண்களும் ஏற்றலாம், ஆண்களும் ஏற்றலாம். இது வந்து வஷ்யத்துக்கானது. இப்போ ஒரு தேவைக்காக, ஒரு பரிகாரமாக, ஒரு வஷ்ய முறையாக, ஒரு இறைவனை சித்தி பண்ணுறதுக்காக ஏற்ற தீபங்களை ஆண்கள் கூட ஏற்றலாம், தப்பில்லை. நம்ம நார்மலாக வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில், விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் போடுறோம் இல்லையா, அதை தான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து ஏற்றக்கூடாது, ஆண்கள் ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் ஏற்றணும். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் ஏற்றலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே வராது. இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவரினுடைய லைஃப்லையும் பண தேவை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அது குறையாமல் இருக்கணும். அதாவது பண தேவை இருக்கும், ஆனால் பணம் குறையக்கூடாது. நம்மளுக்கு ஒரு கஷ்டம், டக்குன்னு போகிறோம், ஒரு பொருள் இருக்குது, நம்ம வந்து செலவு பண்ணுறோம், அந்த மாதிரியான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கணும். அப்படி அமையணும்னா அங்கு பண விஷயம் உண்டாகணும். பண விஷயம் உண்டாகலைங்கிற இடத்துல நம்மளால் பணத்தை சேர்க்கவும் முடியாது, பண விஷயமும் அங்கே உண்டாகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு 2 பொருட்கள் சொல்கிறேன். முதல் பொருள் ஒரு பச்சை நிற பட்டு துணி. ஏங்க பச்சை நிற பட்டு துணியை பயன்படுத்துகிறோம், வேற நிறத்தை யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால், பச்சை என்பதுதான் குபேரரின் நிறம். இந்த பட்டு அப்படிங்கிறது வஸ்திரங்களுக்கெல்லாம் தலையாய வஸ்திரமாக சொல்லப்படுது. இந்த பட்டு வஸ்திரம் இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை இழுத்து வைக்கிற சக்தி இருக்கு. அதனாலதான் அம்மனுக்கு பட்டுச்சீலை உடுத்துறோம். அங்கே இருக்கிற மந்திரங்கள், அங்கே இருக்கிற தீப ஒளிகளின் அது கதிர்வீச்சுகள், இது எல்லாமே அந்த அந்த புடவையில் அந்த பட்டு வஸ்திரத்தில் ஈர்த்து உண்டாகும். அதனால தான் நம்ம எப்பயுமே பட்டு வஸ்திரத்தை நாம் வந்து தெய்வகாரியங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ கைக்குட்டை அளவிலான பச்சை பட்டு துணி, இதில் சோம்பு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சோம்பு அதில் கொட்டிடணும். இந்த சோம்பு என்பதும் குபேரரின் மூலிகை. எப்படி மகாலட்சுமி தேவி ஒவ்வொரு மூலிகையில், அதாவது இந்த இப்போ சமயப்பொருளையே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்கிறதுல தேவி மகாலட்சுமி இருக்கிறாங்க. அந்த மாதிரி சோம்புல குபேரர் இருக்கிறார். சோம்பு என்பது குபேர வசியத்திற்கு பயன்படுத்தப்படும் மூலிகையாகும். ஸோ இந்த சோம்பு ஒரு கை அளவுக்கு சோம்பை எடுத்துட்டு அதை அந்த துணியில வச்சுட்டு மூட்டையாக கட்டிக்கணும். மூட்டையாக கட்டிட்டு இதை நீங்கள் பூஜை ஃபஸ்ட்டு டே, இந்த 2025 ஸ்டார்ட் ஆகிற ஃபஸ்ட் நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் அதை செய்யணும். 3:30 to 5 அதிகாலை, இந்த டைமிங்கு தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நேரத்தில் இதை செஞ்சு இதை வந்து வீட்டின் பூஜை அறையில் வைக்கணும். வச்சு கும்பிடணும். கும்பிட்டுட்டு தொழில் செய்கிற இடமா இருந்தால் கல்லாப்பெட்டியில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கல்லாப்பெட்டியில் வைங்க. வீட்டில்னா பீரோக்குள்ளே வைங்க. நகைப்பெட்டி, பணப்பெட்டி இது மாதிரி வீட்டு பீரோக்குள்ளே வச்சுருங்க. அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பானபடி அந்த வருடம் முழுவதும் பணப்புழக்கம் வந்து கொண்டே இருக்கும். எத்தேனும் ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்ககிட்ட பணமே சேரலிங்க அப்படிங்கிற அந்த பேச்சே உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா இந்த பச்சை பட்டு வஸ்திரத்தில் அந்த சோம்பை வைக்கும்போது அங்கு குபேர வசம் நிகழ்ந்து ஒரு மனிதர் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டியிருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கதிரவனை கண்ட பனி போல இந்த பரிகாரம் விரட்டி அவர்களை கவசம் போல காத்து அவர்களுக்கு உண்டான நன்மைகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த 2025 கடன் வாங்கக்கூடாதுன்னு சில பேர் நினைப்பீங்க. ரெண்டாவது வந்து வாங்கிய கடனை எப்படி கட்டணும்னு நினைப்பீங்க. கடன் வாங்கக்கூடாதுன்னா சேமிப்புங்க. அதாவது இது என்னங்க பெரிய விஷயம், இது எங்களுக்கு தெரியாதா, சேமிச்சா கடன் வாங்க மாட்டோம்னு எங்களுக்கு தெரியாதா, இதை வேற ஒரு பரிகாரமாக சொல்றீங்களான்னா உண்மைங்க. எந்த இடத்தில் சேமிப்பு இருக்கோ அங்கே லக்ஷ்மி இருப்பாள். 10 ரூபானாலும் நீங்கள் எடுத்து வச்சு சேமிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல லக்ஷ்மி இருப்பாள். லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் மேக்சிமம் கடன் வராது. நீங்கள் இப்போ ஒரு 10,000 ரூபாய் வாங்குறீங்க, 500 ரூபாய் சேவிங்ஸில் போட்டு வைங்க. நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கோ எதுக்கோ சும்மாவாவது போட்டு வைங்க. கண்டிப்பாக இந்த சேமிப்பு பழக்கம் என்பது தேவி லக்ஷ்மியை உங்களிடத்துல வர வைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிற மலையளவு கடனும் சரசரசரவென குறைந்துவிடும். ஸோ அந்த 2025 கடன் இல்லாமல் வாழணும்னா ஏதாவது ஒரு சேமிப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம், ஒரு ஆர்டி போடலாம், ஏதாவது ஒன்று போடலாம், சேஃபான ஒரு நகைச்சீட்டு போடலாம். இந்த மாதிரி சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, இது பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, கடன் வாங்கியவர்களுக்கு உண்டானதுன்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னுட்டு ஒரு முகூர்த்தம் வரும். இது வந்து வெரி பவர்ஃபுல்லான முகூர்த்தம். இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறைன்னு வரும். இந்த முகூர்த்த நேரத்தை நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். குரோமில் போட்டிங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் 2025 டேட்ஸ் அப்படின்னு போட்டால் காட்டும். இந்த டைமிங்கில், அந்த மைத்ரேய முகூர்த்த டைமிங்கில் நீங்கள் கடன் வாங்கிய இடத்துல திருப்பி கடனை, அசல் தொகையை திருப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் மெல்ல மெல்ல குறையும். வட்டியை கொடுக்கக்கூடாது, அசலை திருப்பி கொடுக்கும்போது கடன் குறையும். மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை திருப்பி கொடுங்க. கையில் தான் கொடுக்கணுங்கிறதில்ல. இன்றைக்கி ஆன்லைன் டிரான்சாக்ஷன்னா நிறைய வந்துருச்சு. ஸோ ஆன்லைனில் கூட நீங்கள் பணத்தை போட்டுடலாம். ஸோ இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், உங்களுக்கு இருக்கிற மலையளவு கடனும் குறையும், கடன் வாங்காத சூழ்நிலையும் வரும். ஸோ அந்த 2025 உங்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் பயன் தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும் நாம் நம்புகிறோம். மற்றொரு பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.